சித்தர்களுக்கெல்லாம் சித்தரே முருகப்பெருமான் தான், இந்த கலியுக கடவுள். அந்த கர்மாவை போக்கக்கூடிய வள்ளல் யாருக்கு இருக்குது அப்படின்னா சித்தர்களுக்கு தான் உண்டு. ஏன்னா சித்தர்கள் சித்தி அடைந்தவர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கார்மேகம் சூழ அடைமழை பொழிவதால் அந்த மாதத்துக்கு பெயர் karthigai. karthigai மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ராமா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ராமா அப்படின்னா ஒளி பொருந்திய ஏகாதசி. இப்போ வந்து சந்திரன் அப்படின்னா தாய், சூரியன் அப்படின்னா தந்தை. அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிற இந்த தாய் சூரியன் அப்படிங்கிற karthigai நட்சத்திரத்தில் முழு நிலவாக பிரவேசிக்கிற மாதமும் இந்த karthigai மாதம். சித்தர்கள் வந்து சிவபெருமானை வழிபட தொடங்கிய மாதமும் இந்த karthigai மாதம். அடுத்து வந்து சித்த மருத்துவம் தோன்றிய மாதமும் இந்த karthigai மாதம். அந்த குதம்பை தொங்கட்டானை வந்து எப்போ வந்து இந்த sithar வந்து குதம்பை sithar அணிஞ்சார் அப்படின்னா இந்த karthigai மாதத்தில் தான் அணிஞ்சார். சித்தர்கள் எல்லாருமே ஆண்கள், பெண் sithar ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா குதம்பை sithar. ஏன்?
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். 2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை பிரபல ஜோதிடர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
karthigai மாதம், karthigai மாதம்னா என்ன சிறப்பு? karthigai மாதம் என்னென்ன செய்யலாம்? முக்கியமாக karthigai மாதம் எந்த சித்தரை வழிபடலாம்? அதை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஓகே, இப்போ ஐப்பசி கார்த்திகைனால அடமழை அப்படின்னு கேட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ வந்து karthigai மாதம் ஏன் வந்து அந்த மாதத்துக்கு பேர் கார்த்திகைன்னா, கார்மேகம் சூழ அடைமழை பொழிவதால் அந்த மாதத்துக்கு பேர் karthigai. அடுத்து காந்தாள் மலர் மலரும் மாதமால் அதுக்கு பேர் karthigai மாதம் அப்படின்னு. அதாவது விருச்சக ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற மாதம், அதாவது திருமண மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலகட்டம் தான் இந்த karthigai மாதம். அடுத்து இந்த karthigai மாதத்தில் பார்த்தா karthigai மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ராமா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ராமா அப்படின்னா ஒளி பொருந்திய ஏகாதசி. அடுத்து வந்து இந்த karthigai மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் வந்து முழு நிலவாக ரிஷபராசியில் இருக்க போகிறார். அப்போ வந்து சந்திரன் முழு நிலவாக ரிஷபராசியில் இருக்கும்போது ஏரி குளங்களில் படக்கூடிய அந்த முழு நிலவு, அந்த வெளிச்சம் வந்து அந்த தண்ணியில் நீர்நிலைகளில் நம்ம குளித்தோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய ஆற்றல் இருக்கும். அது ஒன்று, அது ஒரு முக்கியமான சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்திரன் அப்படின்னா தாய், சூரியன் அப்படின்னா தந்தை. அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிற இந்த தாய் சூரியன் அப்படிங்கிற karthigai நட்சத்திரத்தில் முழு நிலவாக பிரவேசிக்கிற மாதமும் இந்த karthigai மாதம். அதுதான் வந்து இந்த karthigai மாதத்துக்கு அவ்வளவு சிறப்பு.
ஸோ karthigai மாதத்துக்கு இத்தனை சிறப்பு சொல்லியிருக்கீங்க. karthigai அப்படின்னாலே வந்துட்டு இந்த காலகட்டத்தை எல்லாம் சேர்ந்தது தான் karthigai மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சில சித்தர்களை வழிபட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எந்த சித்தரை வழிபடணும்?
இப்போது இந்த karthigai மாதத்தில் பார்த்தா இப்போ சித்தர்கள் அப்படின்னு கேட்டீங்க. அதாவது இப்போ சித்தர்கள் வந்து சிவபெருமானை வழிபட தொடங்கிய மாதமும் இந்த karthigai மாதம். அடுத்து வந்து சித்த மருத்துவம் தோன்றிய மாதமும் இந்த karthigai மாதம். அடுத்து மூலிகை செடிகள் இதெல்லாம் தோன்றியதும் இந்த karthigai மாதம். karthigai மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் தான் இப்போ சித்தர்னு பார்த்தா நிறைய சித்தர்கள் இருக்காங்க. 17 சித்தர்கள், அதுக்கு மேலே சித்தர்கள் நிறைய இருக்காங்க. இதில் சிறப்பு வாய்ந்த ஒரு sithar அப்படின்னு சொல்லப்போனால் சிவவாக்கியர், அடுத்து காகபுஜண்டர், அடுத்து முக்கியமாக குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் வந்து இந்த karthigai மாதத்தில் வரக்கூடிய karthigai மற்றும் விசாக நட்சத்திரத்தில் வாசியோகம் பயின்றதாகவும், அடுத்து இந்த குதம்பை அணிந்ததாகவும். இந்த குதம்பை சித்தர் அப்படின்னா பெயர் காரணமே என்ன அப்படின்னா குதம்பை அணிந்தவர். அதனால தான் அவருக்கு பேர் குதம்பை சித்தர். குதம்பை அப்படின்னா பெண்கள் காதில் அணியும் ஒரு தொங்கட்டான், அதுக்கு பேர் தான் குதம்பை. அந்த குதம்பை தொங்கட்டானை வந்து எப்போ வந்து இந்த sithar வந்து குதம்பை சித்தர் அணிஞ்சார் அப்படின்னா இந்த karthigai மாதத்தில் தான் அணிஞ்சார்.
அந்த மாசத்துல தான் அவர் அந்த காதுல தோடு அந்த இது போட்டார்.
அவர் காதில் வந்து அந்த காது குத்தி தோடு போட்டாங்க. அப்புறம் சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா காதில் வந்து குதம்பை அணிந்தவர் தான். அவரும் எப்போ குதம்பை அணிந்தார் அப்படின்னா இந்த karthigai மாதத்தில் தான் அணிஞ்சார். அப்போ karthigai மாதத்தில் அதுவும் karthigai நட்சத்திரமும் விசாக நட்சத்திரத்துலேயும் வந்து அவங்க அணிஞ்சாங்க. இன்னும் சிறப்புகள் பார்த்தா முருகப்பெருமான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரே முருகப்பெருமான் தான், இந்த கலியுக கடவுள். அந்த முருகப்பெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு. ஒன்று விசாக நட்சத்திரம், இன்னொன்று karthigai நட்சத்திரம். ஏன்னா விசாக நட்சத்திரத்தில் வந்து சிவபெருமானோட பையன் முருகப்பெருமான் வந்து அவதரித்தது வைகாசி விசாகம். அதே karthigai எதனால் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா karthigai பெண்கள் வந்து முருகப்பெருமானை எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த மாதம், அந்த மாதம் வந்து karthigai மாதம். அதனால தான் கார்த்திகைக்கும் சிறப்பு, விசாகத்துக்கு சிறப்பு. அந்த சிறப்பு பொருந்தியது இந்த karthigai மாதம். அதுவும் இல்லாமல் இந்த குதம்பை சித்தர் பிறந்ததும் விசாக நட்சத்திரமும் கூட.
ஸோ அவர் பிறந்தது விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம். அப்போ வந்து அந்த விசாகம் முருகப்பெருமானும் பிறந்திருக்கிறார் அதே நட்சத்திரத்தில். karthigai மாதத்தில் karthigai பெண்கள் வந்து அவரை எடுத்து வளர்த்தி பாலூட்டி சீராட்டின மாதம் வந்து இந்த karthigai மாதம். அதுவும் எஸ்பெஷலி karthigai நட்சத்திரத்தில். அதுவும் இந்த karthigai மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 karthigai நட்சத்திரம் வரும். அதில் ரெண்டாவது வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் தான் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தான் வந்து திருக்கார்த்திகை தீபம்னு நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா. இந்த karthigai மாதம் அந்த குதம்பை சித்தரை வணங்குறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்?
ஓகே, இப்போ சித்தர்னாலே வந்து கர்மாவை போக்கக்கூடிய வள்ளல் யாருக்கு இருக்குது அப்படின்னா சித்தர்களுக்கு தான் உண்டு. ஏன்னா சித்தர்கள் சித்தி அடைந்தவர்கள். அதாவது இப்போ 1000 2000 ஆண்டுகள் உணவு எதுவுமே இல்லாமல், ஒரு தண்ணி கூட குடிக்காமல், சாப்பாடு கூட இல்லாமல் இவ்வளோ வருஷம் உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா எப்படி? இந்த காலத்தில் நம்ம ஒரு நாள் சாப்பிட்லனாலும் நம்மளால் தாங்க முடியறதில்ல. இத்தனை வருஷம் வந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் மூச்சுக்காற்றை மட்டும் வச்சுமே அவங்க உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது தானே. அப்போ அதனால் அந்த சித்தர்கள் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா பிணியும் தீரும். அதாவது கர்ம ரீதியான பிரச்சனை அனைத்தும். இப்போ ஒரு மனிதனுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒன்று ஜாதக ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா வாஸ்து ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் வந்து ஜாதகம் வந்து கிரக பயிற்சிகள் ஆகிட்டு தான் இருக்குது. சனி பயிற்சி ஆகுது, ராகு பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி ஆகுது. ஆனால் மனிதனுக்கு சில மனிதர்களுக்கு வந்து பிரச்சனை தீரதே இல்லையே. வாழ்நாள் முழுவதும் கடனோடையே வாழ்கிறான், வாழ்நாள் முழுவதும் திருமணம் பிரச்சனையிலேயே ஓடுறான், அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள பிரச்சனையாகவே ஓடுது, நோயோடையே கூடி நோயோடையே ட்ராவலிங் பயணிக்கிறாங்க. அப்போ வந்து கிரகம் மாறும்போது இது எல்லாமே சரியாகணும் தானே. ஆனால் சிலருக்கு சரியாகிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அவர்களின் கர்மா. அப்போ அந்த கர்மாவை தீர்க்க வல்ல ஒன்லி சிவ வழிபாடு, சித்த வழிபாடு, இது மட்டும்தான். அப்போ சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு தான் இந்த கர்மாவை போக்கக்கூடிய ஒரே வழிபாடு. அப்போது இந்த சித்தரை வழிபட்டோம், இந்த குதம்பை சித்தரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை தீரும்னா கர்ம ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும்.
கண்டிப்பா. ஸோ ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியுது, கர்மா தீர்க்கணும்னா சிவ வழிபாடு, சித்தர் வழிபாடு தான் நம்ம வழிபடணும் அப்படிங்கிறத சொல்றீங்க. ஸோ சித்தர் வழிபாடுன்னு சொன்னால் சித்தர் வழிபாடு நிறைய sithar இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 15க்கு மேற்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. இவங்கள தான் கர்மாவுக்கு வழிபடணும் அப்படின்னு ஏதாவது sithar இருக்காங்களா?
எந்த sithar வழிபட்டாலும் கர்மா தீரும். இருப்பினும் இப்போ ஏன் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக குதம்பை சித்தரை சொல்கிறேன் அப்படின்னா வாசியோகம் பயின்றவர் அவர்.
அப்படின்னா
மனதை வாசியோகம்னா மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தி, அதாவது மூச்சுனால எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்றவர் தான் இந்த குதம்பை சித்தர். அதாவது என்ன, மனம் சார்ந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்க்கவர். அவருடைய பாடல்களே பார்த்தீங்கன்னா, தவநிலை ஒன்றனை சாராத மாந்தர்கள் அவநிலை ஆவாரடி, கூதம்பாய் அவநிலை ஆவாரடி, தவமதை என்னாலும் சாதிக்க வல்லார்க்கு சிவமது கைவசமே, கூதம்பாய் சிவமது கைவசமே. நம்ம தவம் புரிஞ்சோம் அப்படின்னா சிவமே நம்ம கை வசமா. அப்போ என்ன, மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்கிறதா இந்த வார்த்தை. அடுத்து காமனை வென்று கடந்தவன் செய்வோர்க்கு ஏமன் பயப்படுவான், கூதம்பாய் ஏமன் பயப்படுவான். அதாவது காமத்தை நம்ம வென்று நம்ம வந்து மனசை கட்டுப்படுத்தி வச்சோம் அப்படின்னா யமனே வந்து பயப்படுவானா. அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள், மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து தீர்வு கொடுத்துருக்கிறார். ஐம்புலன் வென்றே அனைத்தும் துறந்தோர்கள் சம்புவை காண்பாரடி, கூதம்பாய் சம்புவை காண்பாரடி. அதாவது ஐம்புலனையும் கட்டுப்படுத்தி நம்ம மனசை நம்ம கைவசம், நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மிக பெரும் உயர்வை வந்து காணலாம் அப்படிங்கிறாரு.
போதமிதென்றமை போத நிலை காணல் போதமதாகுமடி கூதம்பாய் போதமதாகுமடி. போதைக்கு அடிமையானோம் அப்படின்னா நம்ம வந்து சாப்டர் க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக சொல்லிக்கிறார். ஆண் சாதி பெண் சாதி யாகும் இரு சாதி வீண் சாதி மற்றவெல்லாம் கூதம்பாய் வீண் சாதி மற்றவெல்லாம். பற்பல சாதியாய் பாரில் பகுத்தது கற்பனையாகுமடி கூதம்பாய் கற்பனையாகுமடி கற்பனையாகுமடி கூதம்பாய் கற்பனையாகுமடி. என்ன சொல்றாருன்னா, முயற்சி எடுக்காம நீங்க வந்து கிடைக்காத நினைச்சு காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெறும் கற்பனையாவே போயிடும் அப்படின்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே அற்புதமான பாடல்களை வந்து இந்த குதம்பை சித்தர் கொடுத்துருக்கிறார். அதனால இந்த குதம்பை சித்தரை வழிபடுங்க, இந்த குதம்பை சித்தர் பாடல்கள் கேளுங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம ஒரு 3 விஷயம், இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 3 விஷயம் சொல்கிறேன்னு வைங்களேன், ஒரு விஷயத்த 3 தடவை நீங்கள் கேட்டீங்கனாலே அதுக்கு பேர் உபதேசம். அப்போ இவருடைய பாடலை வந்து நம்ம 3க்கும் மேற்பட்ட தடவை கேட்டோம் இருந்தோம்னா அவரோட உபதேசமே நமக்கு கிடைச்ச மாதிரி. அப்போ சித்தர் உபதேசம் நமக்கு கிடைச்சதுன்னா என்ன, குருவருள் கிடைச்சிரும். குருவருள் கிடைச்சதுன்னா பிரச்சனை இல்லை, நம்ம life வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். அதனால் மனம் சார்ந்த பிரச்சனை, கர்ம ரீதியான பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்வு வந்து குதம்பை சித்தர் மட்டுமே. இந்த 17 சித்தர்களில் எத்தனையோ கோடி சித்தர்களில் இந்த குதம்பை சித்தர் இதை தீர்க்க வல்லவர். இன்னும் சொல்ல போனால் சித்தர்கள் எல்லாருமே ஆண்கள், பெண் சித்தர் ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா குதம்பை சித்தர். ஏன் அப்படின்னா பெண் ரூபம் கொண்ட சித்தர். ஏன்னா கடுக்கன் அணிஞ்சிருக்கார் இல்லையா, இந்த குதம்பை அணிஞ்சிருக்கிறதுனால அவர் வந்து பெண் ரூபம் கொண்ட சித்தர். அதாவது பெண் அப்படின்னா சுக்கிர பகவான், அப்போ சுக்கிரன்னா மகாலட்சுமி. அந்த அருளும் வந்து இவரை கும்பிட்டோன்னா கிடைக்கும். அப்போ குருவருளும் கிடைச்சிரும், சுக்கிரன் அருளும் கிடைச்சிரும். 2 அருள் கிடைச்சிருச்சுன்னா நமக்கு life இல் பிரச்சனையே இல்லை.
ஸோ குதம்பை சித்தரை பற்றி நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. அவர் எங்கே, அவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது, மக்கள் அவரை எங்கே போய் வணங்கணும்?
ஓகே, மயிலாடுதுறையில் மயூரநாதர் கோயிலில் தென்புறமாக வந்து குதம்பை சித்தருக்கு ஜீவசமாதி இருக்குது. அவருடைய ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து guru pagavan தட்சிணாமூர்த்திக்கு எதிரே நேர் எதிரே வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருப்பார். அவரோட சமாதிக்கு மேலே விநாயகர் இருப்பார், அதாவது கேது பகவான். அப்போ விநாயகர்னா கேது, தட்சிணாமூர்த்தினா குரு.
குரு.
அப்போ இந்த 2 அருளையும் வாங்கிட்டு அவர் அங்கே அந்த இடத்துல ஜீவசமாதியாக இருக்கார். அப்போ அங்கே போய் அவரை கும்பிடலாம்.
ஏன் ஒரு கேள்வி வந்துட்டு இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி தான். ஏன் முக்கால்வாசி வந்துட்டு சித்தர்கள் சமாதி அப்படின்னாவே அதுக்கு ஆப்போசிட்ல குரு இருக்கிறாரு, அதாவது தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு.
ஓகே, ஏன்னா தேவர்களுக்கு குரு வந்து guru pagavan தானே. இப்போது ஏன் வந்து குருவாக சொல்லப்படுறோன்னா, இப்போ மொத்தம் நவகிரகங்கள் இருக்குது. நவகிரகத்தில் எல்லா கிரகத்துக்கும் ஒரு குறைபாடு உண்டு.
என்ன அப்படின்னா, இப்போ சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ந்து தேயும் கிரகம். அடுத்து சுக்கிர பகவான் எடுத்திங்கன்னா ஒரு கண் குருடு, சனி பகவான் ஒரு கால் ஊனம், புத பகவான் வந்து ஆண் பெண் கலந்த அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார், செவ்வாய் பகவானுக்கு ஒரு கையில். இந்த மாதிரி எல்லா கிரகத்துக்கும் ராகு கேது உடலற்றவர் தலையற்றவர், எல்லா கிரகத்துக்கும் ஒரு குறைபாடு உண்டு. guru pagavan மட்டும்தான் எந்த குறைபாடும் இல்லாததுனால அவருக்கு பூரண சுப கிரகம். தேவர்களுக்கு தலைவன் வந்து guru pagavan பிரகஸ்பதி. அப்போ குரு தான் எல்லாத்துக்கும். அனைத்து கடவுள்களும் வந்து சிவபெருமானை வழிபட்டன. எக்ஸ்ட்ராவாக நவகிரகத்தையில் யாரை கும்பிட்டாங்கன்னா குரு பகவானை மட்டும் கும்பிட்டார். திருச்செந்தூர் ஸ்தலமே வந்து குரு வழிபட்ட ஸ்தலம். குரு பகவான் போய் முருகப்பெருமானை வழிபடுறார்.
ம்.
அப்போ அந்த மாதிரி கிரகங்களுக்கு தலைவன் அப்படின்னா யார் அப்படின்னா guru pagavan. அந்த குரு பகவானின் அம்சம்தான் தட்சிணாமூர்த்தி. அப்போ அதனால தான் வந்து இந்த சித்தர்கள் ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா ஒன்று சிவலிங்கம் இருக்கும், இல்லைன்னா guru pagavan தட்சிணாமூர்த்தி இருப்பார். அப்போ அதனால் என்ன அப்படின்னா குருவரில் தேடி சித்தர்கள் போனாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் ஆப்போசிட்டில் இந்த குரு சார்ந்த விஷயங்கள் இருக்குது.
ஓகே, போதும் போதும்.
போதுமா?
எண்டு கொடுத்துடவா? எண்டு கொடுத்துட்டேன், அதனால எடுத்து போட்டுப்பாங்க.
ஓகே.
ஓப்பனிங் என்ன சொன்னா? கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து குதம்பை சித்தரை பற்றி தெரியாது. ஸோ குதம்பை சித்தரை பற்றின ஒரு தெளிவான விளக்கம், இவர் எப்படி வழிபடணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவர் பண்ணியிருக்கிறாரு, சிவனுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம், விசாகம் karthigai இந்த நட்சத்திரத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பேசலாம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.